உலகளாவிய இசைக்கலை ரசிக பெருமக்களுக்கு வணக்கம். நம்ம நிறைய நாடக கலைஞர்களுடைய நேர்காணல் நிறைய பார்த்துருக்குறோம். இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு அற்புதமான இசைக்கலைஞர், ஆர்மோனிஸ்ட், கீபோர்டு வாசிக்கக்கூடிய கீபோர்டு மாஸ்டர். இன்னும் சொன்னால் பாடல்கள்லாம் அவங்களே எழுதுகிறாங்க. பாடல்கள் அவங்களே எழுதி கம்போஸ் பண்ணி ரெக்கார்டிங் பண்ணி பாடல்கள்லாம் வெளியிட்டிருக்கிறாங்க. புத்தகங்கள் எழுதியிருக்கிறாங்க. நிறைய படிச்சிருக்கிறாங்க. படித்தவங்க இன்னைக்கு இன்னும் சொல்லப்போனால் அவங்கள ஒரு பன்முக கலைஞர்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு கலைஞரை பார்க்கறதுக்காக வந்திருக்கிறோம். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகாமையில் உள்ள எம் ரெட்டியப்பட்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய மறவர் பெருங்குடியைச் சேர்ந்த அருமை சகோதரர் பெரியசாமி அண்ணாவை பார்க்க வந்திருக்கிறோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கு, சந்தோஷம்.
ரொம்ப உங்களை சந்திச்சதுல இன்னைக்கு எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி.
சந்தோஷம்.
ஏன்னா ஒரு நல்ல கலைஞர், ஒரு பெரிய திறமையாளர். ஏன்னா பல விஷயங்களை உள்வாங்கி வச்சிருக்கீங்க மனசுல. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை சந்திச்சதுல. உங்களுடைய அனுபவங்களை பத்தி கொஞ்சம் நம்ம பகிர்ந்துக்கலாம்.
தாராளமாக செய்யலாம், செய்யலாம்.
இப்போ வந்து நீங்க ஒரு இசைக்கலைஞர், ஆர்மோனிஸ்ட், கீபோர்டு மாஸ்டர் அப்படிங்கிற வகையில் இந்த கீபோர்டை வந்து முதல்ல எங்கே கற்றுக்கிட்டீங்க, எப்படி உங்களுக்கு அந்த ஆர்வம் வந்தது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லி அதுலேருந்து ஆரம்பிப்போம்.
ஆமாம், மாஸ்டர் ம் ஆ இப்போ பொதுவாகவே இந்த பி இசை அப்படிங்கிறதுனால இது பொதுவாகவே இப்போ சில பேர்லாம் இப்போ நம்ம கிராமங்களில் இப்போ சிட்டிலெலாம் பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளைங்களை நான் டான்ஸுக்கு அனுப்புகிறேன், மியூசிக் அனுப்புகிறேன் அப்படின்னா அது ஒரு கௌரவத்துக்காக அப்போ அனுப்பிட்டு அது பாடம் படிச்சுட்டு வர்றது அது இதாகாது.
ம்
அவங்களுக்கு ஆர்வம் இருக்கணும். இப்போ எங்கள் அம்மா அவங்களெல்லாம் ஏவிஎம் நிறுவனம் இருக்குல்ல, சினிமா துறை, அது அப்போ நான் சொல்கிறது அப்போ கிட்டத்தட்ட நானே சிக்ஸ்டி டூவில் பிறந்தேன் நான்.
ம் ஆமாம். ம்
அப்போ நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அப்போ இந்த ஃபிஃப்டிஸ் இருக்கும்.
ம்
அப்போ அப்பா ஏட்டையாக இருந்தார். அப்பா வந்து ஏவிஎம் அம்மா நாடகத்தில் ராஜா ஸ்ரீபாட்டா நடிக்கிறதுல பயங்கரமான வாய்ஸு, குரல் அம்மா சுசுலா வாய்ஸ் அப்படியே இருக்கும்.
அம்மாவா? ம் அம்மா பேர் லட்சுமி.
அம்மா பேர் லட்சுமி. லட்சுமி ஏ அது இவங்களுக்கு தெரியும்.
மறவர் பெருங்குடி லட்சுமியா?
நான் சொல்கிறது எப்போ நைன்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது சில்லறை இல்லை.
ஆஹா.
அப்போ அப்போ வந்து கொம்பூதி இந்த கிழக்கு இருக்குல்ல, கொம்பூதி கோயிலாங்கலாம் அந்த ஏரியா தான் எங்கள் எங்கள் அம்மா பிறந்த ஊர்.
ஆமாம். ஆ.
அப்போ அவங்க புக் பண்ணிட்டு போயிட்டாங்க, பாண்டு எழுதி ஏவிஎம் ஏபி செட்டியார்ட்ட.
ம் ம்
ஆனால் சிலர் நம்ப மாட்டாங்க, என்னடா இவர் திடீர்னு ஏவிஎம்லன்னு சொல்லுவாருண்டு. இது நடந்த உண்மை அந்த சைடில்.
ம்
ஏன்னா அப்போ சினிமா துறைக்கு போனால் ஒரு மாதிரி ஆயிடுவாங்க, கேரக்டர் ஸ்பாயில் ஆயிரும், அதனால நமக்கு அது ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு அது போ அந்த துறைக்கு போகலை. ஒரு இது வேணாம் அப்படின்ட்டாங்க. வேணாண்டா அந்த பாண்டையாவது வாங்கிட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தி எங்கள் அப்பாவும் எனக்கு பாண்டை அவர் சொன்னார், அவர் சான்ஸ் கேட்டு அலைகிறாங்க, நீங்கள் போயிட்டு இதை நான் வச்சு நிறையா செய்ய போகிறேன்ட்டு பாண்டை வாங்கிட்டு வந்துட்டாங்களாம். அந்த ஜெனட்டிக்ஸாக வந்ததில் ஒன்று நம்மளுக்கு இருந்ததில் ஒன்று, நான் படிக்கும் போதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டாவது படிக்கும் போதுலேருந்து இந்த ஒரு ஹார்மோனியத்தில் ஒரு பாட்டாவது வாசித்து வரணும், அது பழகணும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு வெறித்தனமாக நானும் ஆசிரியர்களை தேடி பார்த்தேன். இப்போ எங்க ஊரை சுற்றி இருக்கிற கிராமங்களில் நிறைய பேர்ட்டு பெட்டி இருந்துச்சு, கால் பெட்டி ஹார்மோனியம்.
சரி.
அது சுத்த மடம், அந்த சுத்த மடத்துலாம் வச்சுருந்தாங்க, எங்கள் ஊர்லேயே வச்சுருந்தாங்க. அது குறிப்பாக சொல்லி ஆகணும். எங்கள் ஊரில் ஆசாரியர்ல இருந்து ஒரு சந்திரன் ஆசாரி, நவநீதன் ஆசாரி, ரெண்டு பேருமே. ஏன்னா எங்களுக்கு குடும்ப நண்பர்னால நான் மாமன் தான் கூப்பிடுவேன் அவங்கள. ரெண்டு பேருமே கேள்வி ஞானம் கர்நாடக சங்கீதத்தில். அப்போ அவங்க சொன்னாங்க, நீங்கள் பழகணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு அந்த ராகம் வடிவம்னு தெரியும், சுரங்களும் தெரியாது, இந்த பக்கம் அதுக்கு ஆள் இல்லை மாப்பிள்ள அப்படின்னாரு. இப்போ நான் தேடி அலைஞ்சு கடைசியில் அப்படியே காலேஜ் முடித்தேன். கா எட்டாவதுலேருந்து எனக்கு சொல்லி தெரிஞ்ச ஆள் கிடைக்கல, இந்த ஏரியாவில் இல்லை. அப்போ அப்படியே போய்கிட்டு இருக்கும்போது தான் சேலத்தில் அக்கா வீட்டுக்கு போயிருக்கும்போது அங்கே ஒரு அக்ரஹாரம் தெருவில் ஆள் இருந்தாங்க. ஆனால் எனக்கு ஒரு ப்ரெஸ்ஸில் வேலைக்கு போயிட்டதுனால அதை பழக வாய்ப்பு இல்லை. சரி, ஆனால் நான் படித்தது வந்து double M A B Ed, M A history, M A English, B Ed படிச்சுட்டு யூனிவர்சிட்டி வேலைக்கு போயிட்டு அப்போ இந்த பிஎட் பண்ணும்போது தான் ஹைஸ்கூலில் பண்ணும்போது ரெண்டு மாதம் டீச்சர் அவங்களுக்கு கிளாஸ் எடுக்க போவோம். அப்போ சொல்லும்போது தான் என்ன செஞ்சாங்கன்னா, பாடமே நடத்துறல, கதை கவிதை பாட்டு இது ஒரு மாதம் வர்றோம் ஜாலியாக இருந்து பாட்டு பாடம் அவங்க டீச்சர் நடத்துகிறாங்கல்ல அப்படிங்கும்போது பாட்டு படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு நாள் அப்போ இந்த அந்த ஏழு நாட்கள் வந்த ஒரு சமயத்தில் அப்போ பாட்டு படிக்க சொல்லும்போது நான் இந்த சுரங்கள் இருக்கிற பாட்டை போட்டு இந்த சசக நிசப்பா நிசா சாம் நிச சமக நிசப்பா நிசா சாம் நிச ச ப பா பா ப பாத மம மம க ம க க ம க ம நி த க ரி ச நீ அப்படி சொன்னோன்னே சார் ஒரு பொம்பளை பிள்ளை, சார் அதை எழுதி கொடுங்க சார், இது எழுதி என்ன செய்ய போறேன், இங்க ஒரு ஆள் இருக்காரு, ஏய் சுரம் எழுதி கொடுக்கறதுக்கு ரெட்டி வீட்டு நான் எனக்கு தெரியாம இங்க நான் ஊர் பூரா அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன்னு இருக்கார் சார். கிளாஸ் முடிஞ்சு என்னை அவர்கிட்ட கூட்டி போயிடுறாரு. அந்த பிறகு அந்த கையோட அந்த பிள்ளைகிட்ட எழுதி கொடுத்துட்டு கூப்பிட்டு வந்தால் ஒரு சின்ன ஓட்டு வீட்டில் இந்த ரெட்டிப்பட்டி கிராமத்தில் வரதராஜ ரெட்டியார்னு அவர் ஒரு பெரிய சினிமா மியூசிக் டைரக்டரு, பழைய வாழ்ந்த ரத்த நடராஜன் சொல்லி ஒரு மியூசிக் டைரக்டர். அவர் பேர் கொஞ்சம் படத்தை நடிச்சுட்டு அது பிறகு இது ஆகலை, அவர்கிட்ட போய் பழகி போயிருக்காரு.
அவர் உட்காந்துருந்தார். அவர்கிட்ட போய் வணக்கம் போட்டு இந்த மாதிரி அவங்களே தெரியுமில்ல, எங்கள் அப்பா ஃபேமஸ்னால அவங்க தெரியுமில்ல, அவரோட மகன் தானே, இந்த பழகணும் அப்படின்னு கேட்டேன்.
ம்.
கேட்டோன்னே எப்படி நீங்கள் இந்த சுரங்கள் போட்டு சொல்லி தருவீங்களா?
ம்.
ஆமாம், பட்டிட்டுனால ராகங்கள் போட்டு தானே செய்யணும், கர்நாடக சங்கீதம் பெரிய மேட்ருன்னா ஒரு புதையலை கண்டெடுத்த மாதிரி ஒரு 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 ஃபீலிங் எனக்கு.
ம். ம்.
படி நிறையா படித்தேன், செஞ்சேன், நிறையா காலேஜில் நிறையா ஃபர்ஸ்ட் ப்ரைஸில் வாங்கி அவார்டில் புத்தகம் வாங்கும்போது இல்லாத சந்தோஷம்.
ம்.
பலருக்கு முன்னாடி அந்த ஆளை சந்திச்சோன்னே அந்த பெட்டியை பார்த்தோன்னே எனக்கு ஆஹா, நமக்கு இந்த பிறப்புக்கு ஒரு அர்த்தம் ஆகிப்போச்சு.
ஆ.
எப்படி என்ன வெறித்தனமா இருந்தது பெட்டி.
ஆ.
அவர் என்ன சார் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இன்னைக்கு ஆரம்பிச்சிருமானாரு, நல்லதா போச்சு அப்படின்ட்டு உடனே தேங்காய் வாழைப்பழத்தை வாங்கி அவருக்கு ரொக்குமுறை போட்டு இங்கே இருக்கிற ஒரு கிருஷ்ணன் கோயில் இருக்கு, பெருமாள் கோயில் பக்கத்தில், நேற்று நேற்று கூட இங்கே கிருஷ்ண ஜெயந்தி ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க.
ம். ம். ம்.
அங்கே போய் உட்காந்தோன்னா பாட பாடத்த ஆரம்பிச்சு பாடத்த ஆரம்பிச்சிட்டோம்னா அப்படியே அப்போ அப்பயே சொன்னார், உங்களுக்கு விரல் வந்து க்ளீன் அந்த அந்த ஹார்மோனியத்துக்கு தடங்கள் இல்லாமல் போகக்கூடிய அளவுக்கு விரல் அமைப்பு இருக்கு, டெய்லி ஒரு பாடம்.
ம். ம். ம்.
அப்போ அவர்கிட்ட அப்படியே ஆரம்பிச்சது தான். அது பிறகு ராகங்கள் சம்மந்தப்பட்டது, சுரங்கள் போட்டு பாடமே சரிகம போட்டு தான் ஆரம்பிச்சாப்புல. அது போட்ட பிறகு அப்படின்னா ராகங் சுரங்கள் பண்ண பிறகு என்னன்னா அது இதில் இதில் ராகங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது ராகங்கள் பேர்லாம் சொல்றாங்க, அதுக்கு என்ன அதுக்குன்னு ஒரு வடிவம்.
ம். ம். ம்.
அப்பதான் இந்த நான் சொன்னேன், எங்க ஊர்ல சந்திரன் ஆசாரி, நவநீத ஆசாரி, அவங்க ரெண்டு அண்ணன் தம்பி.
ம்.
அப்ப அவங்க உங்களுக்கு சுரம் தெரியும், அப்ப எங்களுக்கு அந்த கலை தெரியும், நாங்க அதை அழுத்தோன்னா நம்ம அந்த அந்த ஒரு கணக்கு இருக்கு எல்லாத்துலயுமே.
ம். ம். ம்.
அப்படி பழகும்போது அது பிறகு அது அதுலேருந்து ஒரு நாலஞ்சு வாத்தியார்ட்ட போயிட்டோம். அருப்புக்கோட்டையில் ராஜரத்னம் பிள்ளைன்ற ஒருத்தர்,
ம்.
அடுத்து வயலினிஸ்ட்டு சுப்பிரமணியம்னு ஒருத்தர், அவர்கிட்ட போய் வயலின் பண்ணேன்.
ம்.
வயலின்லாம் பாடம் முடித்து வயல் இங்கே உள்ளே வச்சுருக்கேன்.
ம்.
பாடம் முடிச்சுக்கிற டயத்தில் தம்பி இறந்து போயிட்டான்.
ஓ.
அவன் நல்ல க பருவத்தில் கல்யாணம் முடித்து கொஞ்ச நாள்ல அந்த சோகத்தில் அப்படியே ஒரு ஒரு ரெண்டு மாதமாக கிளாஸுக்கு போகல செய்யல, அது கட் ஆயிடுச்சு.
ம்.
அப்படி சரி கீபோர்ட் இது இதில் இருந்த மணிக்கு அதுக்கு பிறகு அப்படியே சரின்னு அது பிறகு வே வே இங்கே லோக்கல் இருக்கிறவங்களோட எல்லாம் கச்சேரிக்கு நிறையா போய்கிட்டு இருந்தோம்.
ஓ. ம்.
அப்படியே நீங்கள் கேளுங்க அடுத்து, ஏன்னா யாராச்சும் இருந்தால் நான் ஒன்றுமே மாதிரியே இருக்கும் நினைக்கிறேன்.
ரைட்டு. என்னென்ன கச்சேரிக்கெல்லாம் போறீங்க இப்போ?
இப்போ வந்து அந்த ப கோயில்களில் கும்பாபிஷேகம் இந்த மாதிரி செஞ்சாங்கன்னா நைட்டு நிறைய நேரம் முழிக்க முடியாதுங்கிறனால இப்போ நாடகங்களுக்கெல்லாம் எனக்கு ஃபுல்லாக முழிக்க முடியாதுங்கிறனால தான் ஆரம்பிக்கலைன்னா நாடகங்களுக்கு நான் ஆரம்பிச்சு போயிருந்திருப்பேன்.
ம். ம்.
தம்பிகளுக்கு என் பையனுக்கு ரெண்டு பையங்க, கவி பாரதி, தேசநேசன், ரெண்டு பேருக்கும் எட்டாவது படிக்கும்போது அவங்களுக்கு பாடம் போட்டிருந்தேன்.
ம். ம். ம்.
ஒருத்தருக்கு அஞ்சாவது படிக்கும்போது.
ம்.
இன்னைக்கு அவன் வந்து அவனுக்கு நிகழ்ச்சி தொ- தொய்ந்து போய்கிட்டு இருப்பான்.
ம்.
எல்லா ஏரியாக்களுக்கும் போய் போயிட்டு இந்த பக்கம் இருக்கிறத விட நான் கூட ரொம்ப நாள் ரொம்ப தள்ளிலாம் போக வேணாம்டா, தஞ்சாவூர் திருச்சின்னா இப்போ அங்கே தான் இப்போ கலைஞர் இருக்கா, உங்களுக்கு தெரியாது இல்லை.
ம். ம்.
அவங்க அவங்க கை கொடுத்து செய்யும்போது அந்த முழிச்சது அவனுக்கு தெரிய மாட்டேங்குது.
தெரியாது. ம்.
ஆஹ் அவங்க கொடுக்குற ஒரு ஒரு த்ரீ தௌசண்டோ டூ ஃபிஃப்டியோங்கிறது பெருசு இல்லாட்டாலும் வந்து நைட்டு வந்து அதை புறத்து சொல்லுவான்.
ம்.
இன்னொரு ஒரு ஒருத்தர் வந்தார், அவர் கொஞ்சம் ராகம் தெரிஞ்சவர் அப்படின்னு உட்காந்து இந்த தம்பி கீபோர்டு அப்படியா, ஏன்னா இப்ப சின்ன வயசு பையன், அவங்களுக்கு ராகம் தெரியும், கீபோர்டுனா அவங்களா ஏதாவது வாசிக்கிற போய் வாசிப்பாங்க.
ம். ம். ம்.
தம்பி ஹம்சத்துணி பாட போகிறேன்.
ம். ம்.
சரி இது ஹம்சத்துணி வாசிச்சிருக்கேன்.
ம்.
அவர் பாடியிருக்காரு. அவர் பாடி முடிச்சு அடுத்து ஒரு ராகம் சொல்லும்போது அஹ், இந்த மாதிரி இந்தோளம் போடணும்.
ம்.
அவர் சொன்னா சொன்னேன், பாடினது அவர் தப்பாக பாடியிருக்காரு.
ஓ!
அதில் ஒரு சுரம் மாறினா வேற ராகம் போயிடும்.
ம்.
இவன் சொல்லியிருக்கான், இல்லைங்க அது இந்த ராகம்.
ஆ.
தம்பி நீ ஆஹ், என்னது என்னன்னா அது என்னதுப்பான்னா நிஷாதம் ரெண்டு பேசுனா அது சந்திரகம்சன் போயிடும்.
ம். ஆ.
சகம தனிஷா அந்த நீ ஒண்ணுன்னா தான் இந்தோளம், ரெண்டுன்னா சந்திரகம்சு.
ஆஹ. ஆ. ஆ.
நீங்க பாடினது சந்திரகம்சு, அது இந்தோளம் கிடையாது சொல்றான்.
அப்படின்னு உங்க பையன் சொல்றாரு.
சொன்னோன்னே யாரா நீ, எங்க இருக்கிறவங்களுக்குலாம் நீ இவ்வளவுக்கு சொன்ன.
ஆ. ஆ.
எங்க அப்பா அவ- அவர் நாலஞ்சு வாதியாட்டு நாலஞ்சு வருஷம் இதே மூச்சை அலைஞ்சு எ- எந்த எந்த டைரியை பார்த்தாலும் எதையாவது ஒரு ராகத்துடைய சுரங்கள் எழுதி வச்சிருப்பாரு, கீழே ஏதாவது இருக்குன்னு இதே வேலை இருந்தானே அவர் ஃபீட்பேக் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி என்ன சரி அப்படின்ட்டு அப்போ அந்த மாதிரி அப்படி இருக்கும்போது ம- மதுரை த்ரீ சிக்ஸ்டின்னு ஒரு ஒரு ப்ரொடெக்ஷன் இது பண்ணுறாங்க.
ஆ. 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 ம். ம்.
அவங்க வந்து கேட்டிருந்தாங்க பாடல்கள் ஒவ்வொரு இதுக்கும் கேட்டாங்க. அஹ் சிவன் சிவன்னா சிவன் சம்மந்தப்பட்டது, கிருஷ்ண ஜெயந்தி கிருஷ்ண ஜெயந்தி பட்டது.
ம். ம்.
இப்படி கேட்கும்போது அவங்கள ஒரு பத்து பதினஞ்சு பாட்டு வரைக்கும் கம்போஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் நாங்களே எழுதி.
நீங்களே பண்ணியிருக்கீங்க.
நானும் தம்பியும் ஃபஸ்ட்டு கர்நாடிக்கு பேஸ் பண்ணி, நான் எனக்கு முழுக்க முழுக்க இந்த கர்நாடிக்கே இருக்கிறனால கர்நாடிக்கு பேஸ் பண்ணி நாலஞ்சு பாட்டை அவன் தம்பி தான் நிறையா வந்துட்டான்.
ம். ம்.
இப்போ இன்னும் சொல்லப்போனால் எனக்கு நாலஞ்சு வாத்தியார் இருக்கிறாங்கிறதோட ஆறாவது வாத்தியார் இவனை தான் சொல்லலாம்.
ம். ஆ.
ஏன்னு கேட்டால் வெஸ்டர்ன் எனக்கு எனக்கு அதுக்கு ஆழ- ஈடுபாடு இல்லை.
ம்.
ஒன்று தெரிஞ்சுக்கணும்னா நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும்ல, அவனுக்கு எல்லாத்துலேயும் உண்டு.
ம். ஆமா. ஆ.
அப்போ வெஸ்டர்னுக்கு இதுதான் இப்போ அந்த வெஸ்டர்ன் நோட்ஸ்னு பார்த்தோன்னே பார்த்தேன், ஆஹா எப்படி தான் இவன் இதான் இதான் வெஸ்டர்ன். அந்த வெஸ்டர்ன் நோட்ஸ் இப்போ ஒரு பாட்டுக்கு வெஸ்டர்ன் நோட்ஸ் எப்படி நோட்ஸ் இருக்காங்களா அந்த டைப்பெல்லாம் எனக்கு சொல்லி சொன்னான்.
ம்.
அப்பா சரி, அப்போ யாராக இருந்தா எப்போ எனக்கு வாத்தியார் நீ ஒரு வாத்தியார் அது சிரிச்சுக்கிட்டாங்க.
ம்.
அது சரின்ட்டு எ- ஒரு ஒரு ஒத்த கருத்து உடையவங்க பேசும்போது அது சம்மந்தப்பட்டமான என்ன வேவில் இருந்ததை பேச முடியும்.
ஆ. ம்.
இப்போ எனக்கு வே மற்ற ஆள்கிட்ட நானும் இவனும் உட்காந்து ஃப்ரெண்டு மாதிரி உட்காந்துட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்போம். ஆஹ் இந்த பாட்டு இப்படி, இந்த பாட்டு இப்படி.
ம். ம்.
ஒரு நாள்லாம் ஒரு ஒரு ராகத்தை ஆஹ் அமிர்த க- இந்த கர்ணன் படத்தில் இரவும் நிலவும் மலரட்டுமே அந்த பாட்டை அது மாதிரி சரி இந்த இதுல டிவி நெட்டில் ஒவ்வொருத்தரும் அந்த சிங்கர்கள் கர்நாடிக் படித்தவங்க வேற வேற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க.
ம். ம். ம்.
அது நான் சொன்னேன், இல்லைடா அது சொ அது வந்து அமீர் கல்யாணி சம்மந்தப்பட்டது அந்த கலை, அதுதான் பேசிக்கிறது.
ம்.
ஒவ்வொரு ஸ்வரங்களை மாறுதுன்ட்டு வழக்கு பண்ணிட்டு ஒரு மணி நேரம் எங்கள் வீட்டுக்காரர் சத்தம் பண்ணிச்சு, தூங்குங்க ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு மணி நேரம் வரையே பேசிகிட்டே இருந்துட்டு ஒரு காலையில் எந்திரிச்சு எந்திரிச்சோன்னு அவனுக்கு போட்டு காமிச்சு இதுதான் அவனுக்கு அவன் ப்ரூவ் பண்ண பிறகு அவன்ப்பா கொஞ்சம் இதில் வித்தியாசம் வருது.
ம். ம். ம்.
அப்போ அது அதுக்கு சம்மந்தப்பட அதுக்கு ரிலேட்டடாக கொஞ்சம் கொஞ்சம் மாறினாலுமே அது.
ம்.
ஆனால் நம்ம இதுதான் சொல்லி நம்ம வழக்கு பண்ண வேண்டியது. சினிமா பாட்டுகள்லாம் பார்த்தா கர்நாடிக்கை பேஸ் பண்ணி கர்நாடக சங்கீதத்தை பேஸ் பண்ணாமல் எந்த பாட்டு நீங்கள் கிராமிய பாட்டுனாலும் சரி எதுனாலும் சரி எதுவுமே இல்லை.
ம். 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 ம்.
அதனால கர்நாடிக் பேஸ் பண்ணி சினிமா பாட்டு முதல்ல எம்எஸ் இந்த இவங்க மியூசிக் டேரக்டர் இந்த ஜாம்பவான்கள்லாம் பார்த்தாங்கன்னா அதை விட்டுட்டு அது பக்கத்தில் ஒரு அனுசரத்தை தொட்டு சுகம் கொடுப்பாங்க.
ம். ம்.
அது உங்களுக்கு பின்னாடி நான் இதை வாசி காமிக்கிறேன்.
ம்.
அதெல்லாம் அவ்வளவு இதாக இருக்கும். இப்போ அந்த த்ரீ சீட்டில் போய் கம்போஸ் பண்ண செய்ய அது அதில் போய்கிட்டு இருக்கு.
ம்.
பின்னாடி இது பண்ணும்போது அவருக்கு அது ஃபோட்டோகிராஃபி வேலை இதெல்லாம் இருந்ததுனால அவனுக்கு அவனுக்கு நேரம் கிடைக்க மாட்டேங்குது. இப்போ அடுத்து வெஸ்டர்ன் இதை கேட்டிருக்காங்க, டைம் கேட்டிருக்கான்.
ம். ம். ம்.
கேட்டு இவன் நாங்கள் கம்போஸ் பண்ணி கொடுத்ததில் இப்போ அவங்க ஒரு கம்போஸ் பண்ணி கொடுத்தால ஒரு ஃபோக் சாங்கை அவங்க அப்படியே அந்த ஷார்ட் ஃபிலிம் மாதிரி எடுக்கணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ஓஹோ!
அதை எடுத்து முடித்த பிறகு அடுத்து வெஸ்டர்ன் டைப்புக்கு போகலான்.
ம். சரி. அம்மாவ பத்தி சொன்னீங்க இல்லையா?
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அம்மா நாடகத்துல நாடகத்துல என்ன கேரக்டர் பண்ணாங்க? எந்த வருஷத்துல பண்ணாங்க?
அவங்க சந்திரமதி வேஷத்தில் இருந்தாங்க.
சரி. ஹரிச்சந்திர நாடகத்துல சந்திரமதி.
ஆமாம், சந்திரமதி இருந்தாங்க. அப்போ நாங்கள் நாங்களே அப்போ பிறக்கவே இல்லை.
ஆ. ஆ.
ஆ கல்யாணம் முடிச்ச அப்பா கல்யாணம் முடித்த சமயத்தில்
ஆ.
அந்த எங்கள் அப்பா சொல்ல லட்சுமி.
பேர் என்ன சொன்னீங்க? லட்சுமியா? லட்சுமி.
ஆமாம், எங்கள் அப்பா அவர் கே சோலையப்பன், கிளைப்ப சோலையப்பன் இருப்பாங்க.
ஆஹா. ம். ம்.
அவர் அப்போ எங்கள் அப்பா எங்கிட்ட சொல்லுவார், மேடையில் ஏறிட்டான்னா உங்கள் அம்மா அந்த குரலுக்கு அந்த ராஜபாட்டு மற்றவங்கள பெட்டிக்காரங்களாம் மிரள்வாங்க, அவ வாய்ஸு தெரிச்சுக்கிட்டு போகுது அப்படி அப்படிப்பாப்புல.
ம். ம்.
நான் எனக்கு ஆர்வம் விவரம் தெரிய ஒரு ஆறாவது படிச்சுக்கிட்டு இருக்கும்போதெல்லாம் கிராமத்தில் இருக்க படிக்கும் போது எங்கள் வீட்டில் தான் அது அப்பா வேலை பார்த்ததுனால அந்த சின்ன டிரான்சிஸ்டர் ரேடியோ அப்போ அது ரிப்பேராக இருந்தது.
ம். ம்.
பக்கத்து வீட்டில் என்ன செஞ்சாங்க, அது ரிப்பேர் கொடுத்துருந்தோம்.
ம்.
பக்கத்து வீட்டில் எங்கள் சித்தப்பா மகன் காலைல எழுந்திரிச்சோன்னே ரேடியோ ரிப்பேர்னு சொன்னீங்க, ஆனால் பாட்டு நாலஞ்சு பாட்டு சத்தம் கேட்டுச்சேன் நைட்டு. எங்கள் அம்மா படிச்சுக்கிட்டு இருந்துச்சுடா, ஏய் சிந்து நதியின் விஷய பாட்டு அதுதான் நான் முதல்ல படிச்சு, அப்புறம் எங்கள் அம்மா தான் படிச்சுன்னு.
ம். ம். ம்.
அப்போ அவங்களுக்கு வித்தியாசம் தெரியல. ஏன்னா அது நான் கேட்டிருந்தேன்.
ஆ.
அப்போ நான் அது கேட்ட பிறகு அது பிறகு தான் நாங்கள் பற்றி அந்த இதில் பண்ணும்போதெல்லாம் அது ஒரு நமக்கு ஒரு கிஃப்ட்டு தான்.
ம்.
ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டில் கை வைக்கணும் அப்படின்னா அது இப்போ இன்னொன்று என்னென்னா, இப்போ இப்போ இதில் நம்ம தான் எல்லாமே உருவாக்குறோம் செய்கிறோம்.
ம்.
இப்போ நாடகத்துக்கு இப்போ மற்றவங்கள்ட்ட நம்ம குறை சொல்லுங்கிறத விட அவங்க ஏன் வளர்ச்சி தெரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறாங்கன்னு நான் ஆர்வப்படுறேன். இப்போ இவன் என் பையன் தான் இருக்கான்னா இவன் போய் ஒரு வாசிக்க போனா ஒரு ஒரு நிகழ்ச்சி வாசிக்கிறாருங்க, வாசிக்க இவனுக்கு வந்து ஒரு கீபோர்டோ இன்ஸ்ட்ருமெண்ட்டோ இருக்குது, அங்கேயே பாடுறாங்க.
ம். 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 ம்.
இதில் மெயினான இதுன்னா பாடகர் பாடகர் தான். இப்போ நீங்களே பாடுறீங்க, அந்த இடத்துல வந்து நீங்கள் தான் ஹீரோ.
பாடகர். கண்டிப்பா. ஆ.
மையம், உங்களை மையப்படுத்தி மற்ற வாத்தியங்கள்லாம் போகணும்.
ம். ம். ஆமா.
அப்படியா? அப்ப இந்த இது வந்து உங்களுக்கு சுதி சேர்க்கறதுக்காக உங்க உங்க குரல் அப்படியே தாங்கிட்டு என்ன ஸ்கேல், உங்க ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு இண்டிவிஜுவல் ஒரு பேஸ் இருக்கு.
ம். ம்.
பேசும்போதே இப்போ நீங்கள் ஒரு பாட்டு இப்போ இப்போ இது நம்ம இதெல்லாம் முடிச்ச பிறகு கூட நம்ம வச்சுக்கலாம்.
ம். ம். சரி.
பாடினீங்கன்னா உங்களுடைய நார்மல் ஸ்கேல் என்னன்னு நான் சொல்லிடுவேன்.
ம். ம்.
அது அந்த அந்த ஸ்கேல் தான்.
ஓகே.
அப்போ அப்படி பாடிக்கிட்டு இருக்கும்போது
ம்.
பாடல் ஓடிக்கிட்டு வச்சுருவோம். நீங்கள் பாடி முடிச்சுட்டு பாடும்போது நான் வந்து இதை வந்து உங்கள் குரலை அமுக்காமல் உங்களை தாங்கிட்டே வரணும்.
ம்.
உங்கள் குரலை அமுக்கக்கூடாது. எனக்கு வாசிக்க தெரியுது அப்படிங்கிறத மைக்கை கூட வச்சுக்கிட்டு, ஏன் அந்த நல்லா பாடுவார், பெட்டி சத்தம் தான் கேட்குது.
ரொம்ப முக்கியம். ம். ம்.
பெட்டி உனக்கும் அவருக்கும் சம்பளம், அவரோட உனக்கு கூட கூட சம்பளம் இருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் அங்கே ஹீரோ அவர் தான், பாடகருக்கு ம பக்கவாத்தியங்கள்.
ம். ம்.
அப்போ முடித்த பிறகு நீங்கள் பாடும்போது சொல்லிட்டு, ஆனால் நீங்கள் பாடி முடித்த பிறகு ஒரு ப ஒரு பல்லவி முடிச்சுட்டு கேப் இருக்கும்ல, அப்போ நீங்கள் மூச்சு வாங்கிட்டு இருக்கும்போது நீ சும்மா தான் இருக்க, அப்போ தான் உனக்கு வேலை.
ம். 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 அப்ப வாசிச்சு காட்டு.
நீ அப்போ கூட்டி வச்சு உனக்கு உன் வித்தையை காட்டி இந்த கேப்பில் வச்சுட்டு அடுத்து அவர் எங்கன்னு எடுக்கணும்னு எடுத்து காமிக்கணும்.
நான் எவ்வளோ ஆ. ம்.
எடுத்து காமிச்சாச்சுன்னா
ம்.
அந்த வேலை நேரம் உனக்கு வேலை இருக்கும்.
ஆ.
இப்போ இப்போ உதாரணம் சொல்லணும்னால
ம்.
இப்போ இந்த பூ மாலையில் ஒரு மல்லின்னு பாட்டுக்கு இருக்கும்.
சரி.
இந்த பாட்டை பா பாடுறாங்க, பூ மாலை வந்துட்டு அது இன்னும் சொல்லப்போனால் இந்த பாட்டுல கூட நான் ஒரு சொன்னா எடுத்தோடனே பூ மாலை எந்த பாட்டுமே மேக்சிமம் அதனுடைய பாட்டு எப்படி ஆரம்பிக்குது அந்த அதுக்கு அதுக்கு ஒரு பீஸ் விடுவேன்.
ம். ம்.
இது இது பாட்டுக்கு முன்னாடி இதை போட்டுட்டு தான்
ம். ம்.
இன்னும் வேண்டும் முடிச்சோன்னா திருப்பி இன்னொரு விஷயம் என்னன்னா, சினிமாவில் இருக்கிற பாட்டு நம்ம பார்க்கறதுக்கு ரெக்கார்டில் பாட்டு இருக்கும், பழைய படங்களில் ஃபுல்லாக வித்தியாசம் இருக்கும்.
ம். ம். ம்.
அதில் வந்து ஒரிஜினல் வந்து இது இது ஒரு இதில் ஒரு இந்த இந்த வரி முடிஞ்ச இந்த பாட்டுக்கு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா
ம்.
இந்த பீஸை வந்து இருக்கார்ல நீங்கள் கேட்டிங்கன்னா ஏதோ ஸ்டூடியோலேருந்து எடுத்திருக்கார்ல இருக்கும், நெட்டில் இருக்கும்.
ம்
மற்ற பாட்டில் நீங்கள் டவுன் பஸ்ஸில் கேட்டிங்கன்னா இந்த பீஸ் இருக்காது.
ம் ம்
அப்படி அப்படி இந்த இதை போட்ட பிறகு அது வந்து சிந்தும் தேந்திலும் போடுறானுங்க.
ம்
அதுக்கு முன்னாடி அதை அவர் பள்ளி முடித்த பிறகு
ம்
சிந்தும் தேன் துளி அந்த இது முடிச்ச பிறகு என்ன முடிச்சுட்டுன்னா அடுத்த எதுக்கு பாடம் இருக்கு, சிந்தும் தேன் துளி இதழ்களின் ஓரம் இதே அங்கே லேடிஸுக்கு அப்படி கிட்ட வந்துரு செந்தேனாயிரம்.
ம் ஆ.
இது ஒரு பீஸ். அடுத்த சார் இருக்கு. இது பூரா கேப்பில் தான் இதை இதுக்கு தான் நம்ம வச்சுக்கிறோம்.
ம் ம் ம்
நீங்க பாடும்போது உங்களை அமுக்கிக்கிட்ட வேண்டிய பிறகு அது வாத்தியாக்காரங்க சேர்க்கிறாங்க.
ஆமாங்க. நம்ம இப்ப ஒரு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தம்பி கவி பாரதியோட உங்க பையனோட நிகழ்ச்சி பார்த்தேன்.
சரி சரி சரி,
அப்பதான் முதல் சந்திப்பு எனக்கு. அவர் வாசிச்ச விதம் எனக்கு உண்மையிலே ரொம்ப பிடிச்சிருந்தது.
நல்லா பண்ணுவோம் அதெல்லாம்.
ஆமா, நல்லா பண்ணாரு.
ஆ ஆ
அதுக்கப்புறம் தான் அவர்கிட்ட பேச ஆரம்பிச்சேன், பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சேன்.
சரி சரி ஆ
ஆம், அப்ப கூட அந்த நீங்க சொன்ன இந்த விஷயத்த அவர்கிட்ட சொல்லி காட்டினேன்.
சரி சரி சரி.
நான் நிறைய இடங்கள்ல பார்க்குற இடங்கள்லாம் இந்த ஹார்மோனிய சவுண்டும் இந்த தபேலா அல்லது மிருதங்க சவுண்டும் ஓவரா வச்சிடுறாங்க.
ஆ ஆ ஆ ஆம் ஓ ஆ வர்றதில்லை, ஆ வர வர மாட்டேங்குது.
பாட்டு வெளியில வரல, வரவே மாட்டேங்குது. அது அந்த இடத்துல கேட்கறதுக்கு வேணா ஏதோ டம் டும்னு கேட்குது ஒழிய வெளியில இந்த கேட்கிற மக்களுக்கு அஹ், இது வந்து அது ரொம்ப ஒரு ஒரு ம் ம்
ஆ கண்டிப்பா. ம் சரி, நல்ல குரல் பாடியிருப்பீங்க நீங்க, அழகா சங்கதி வச்சு பாடியிருப்பீங்க. அந்த அதனுடைய இது வெளியே தெரியாம போயிடும்.
ஆ ஆ இதை நான் சொன்னேன்.
அது தவறு இல்லையா? அது உங்களை டாமினேட் பண்ணி அப்போ குரல் உங்களுடைய பேரு வெளியே வராம இதாயிருது.
ஆ ஆ நிறைய பேர்கிட்ட இதை நான் ஒரு ஒரு பக்குவமா சொல்லி காட்டியிருப்பேன்.
ம்
ஆனா அதை ஏத்துக்கிறதே இல்லை.
ம் இல்லை, அது
ஏ- ஏத்து என்னன்னு தெரியல, ஏன் இப்படி இருக்காங்க அப்படியே எனக்கு தோணும்.
தெரியாம செய்யறது. அதாவது அவர்
ஆமா, ஆக பாடல் வந்து ஒரு ஸ்டெப்பு மேல இருந்தா தானே அந்த பாடல் வரிகள் வெளியில விளங்கும்.
ஆ கண்டி கண்டிப்பா ஆ அதுவும் முக்கியம்.
ஆ
இப்போ பழைய படம் இப்போ நிறைய எடுத்துக்கிட்டா இப்போ புது படங்கள்லாம் நல்ல எழுத்தாளர்கள் கவிஞர்கள் நிறைய வராங்க, அற்புதமான வரிகள்.
ம்
பழைய ஆளுக்கு யாரும் குறைஞ்சில்ல இப்போ வரல இந்த கவிஞர்கள்லாம்.
ம் ம்
ஆனால் சில நேரம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே ஸ்கேலில் போகும்போது அந்த வரி நமக்கு அமுங்கி போகுது.
ஆ.
அப்போ என்ன செய்யணும், அந்த அவங்க பாடி முடிச்சு அவங்க பாடும்போது இது இதனுடைய இதெல்லாம் ரெக்கார்டிங்லேயே எம்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த அந்த ஜென்ரேஷனுக்கு முன்னாடி வரைக்கும் அப்படி என்ன செய்வாங்கன்னா அப்படியே கீழே இறக்கிடுவாங்க மற்ற இன்ஸ்ட்ருமெண்ட்லாம்.
ம்.
அப்படியே அந்த பாடல் மட்டும்தான் மேலே போய்கிட்டு இருக்கும்.
ம்.
அவங்க முடிச்சிட்டாங்கன்னா அடுத்து இவங்க இந்த கேப்பு இப்போ நான் சொன்னேன், இந்த கேப்பில் நீ இது மட்டும் இல்லை, எத்த எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் வரும்.
ம். ஆ.
இப்போ நான் போட்ட பீஸில் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்காது, நாலஞ்சு யூனிட் ஒன்னோட ஒன்று ஜாயிண்ட் ஆகி ஓடிட்டே இருக்கும்.
ஆ. ஆ. ம்.
அது ஒரு நீரோட்டம் ஒன்று கலந்து சங்கமிக்கிற மாதிரி ஓடிட்டு இருக்கும்.
ஆடிட்டே இருக்கு. ஆ.
அது பெரிய இதாக இருக்கும். அது அப்போ கலைஞர்கள் எல்லாம் அப்போ ஒரு பாட்டுன்னா அது டீம் ஒர்க்கு, எல்லாரும் சேர்ந்தது.
ம்.
அப்போ அத்தனை பேருடைய இது அங்கே பண்ணி வைக்கணும், பண்ணி வைக்கணும்.
ம்.
அது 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 பெரிய விஷயம் அது.
ம்.
ம்
ம். ம். இப்போங்க நம்ம ஆம், இந்த இசையோட சேர்த்து இன்னும் நீங்க கவிதையெல்லாம் எழுதுவீங்க, பாட்டெல்லாம் எழுதுவீங்க அப்படின்லாம் நான் கேள்விப்பட்டோம்.
ம் ஆ ம் ம் ம்
அது அந்த மாதிரி நீங்க எவ்வளோ எழுதியிருக்கிறீங்க?
ஒரே ஒரு அதாவது ஒரு புஸ்தகம் வெளியிடுறதுக்கு ஒரு இது கண்டென்ட் இருக்கு கவிதைகள்.
ம்.
கவிதைகள்ங்கிறது எப்படின்னா என்ன சொல்ல போனால் யாப்பிலக்கணம் ரொம்ப முக்கியம். இந்த யாப்பிலக்கணங்கிறது என்னென்னா கவிதை எழுதுறதுக்கு மட்டும் இல்லை.
ம். ம்.
இப்போ பாடல்களுக்கு இப்போ நீங்களே இப்போ பாடகன்னு வைங்க, இப்போ பாடல் நான் பிரியப்படுறேன், நான் பாட்டு பாடணும்.
ம். ம்.
ஆனால் கேட்டு பத்து தடவை கேட்டுட்டு நீங்கள் அப்படியே பாடிட்டீங்கன்னா ஒன்றும் இல்லை, அப்படியே கூட பாடிடலாம்.
ம்.
இப்போ ஆடு மேய்க்கிறவன் அழகாக பாடுவான், தப்பே இருக்காது.
ம். ம். ஆ.
நல்லா படித்து அதை பாடுன்ட்டு பாடும்போது அதில் இந்த என்ன சொல்கிறதுன்னா அசை ரொம்ப முக்கியமானது.
ம்.
இந்த அசைங்கிறது இந்த பழைய இப்போ வந்து தனிப்பாடல டிஎம்எஸ் பாட்டில் கூட பக்தி பாடல அசை சொல்லின் தொடராலே ஆனது ராகம், பாடல் அளவை முறைப்படுத்த அமைந்ததே தாளம், இசை என்னும் பொருள் விளங்க பாடுதல் பாவம், எனக்கூறும் இம்மூன்றும் இணைந்து இன்பம் தரும் இசையால் வசமாக இதயம் எது அப்படின்னா இந்த அசைங்கிறது ரொம்ப பேருக்கு இப்போ இன்னுமே இப்போ எங்கள் எங்கள் ரெட்டியில் நம்ம கூட வர்ற பாடகர் இப்போ நீ கூட இந்த தம்பி நீங்கள் வர்றேன்னு சொன்னோன்னே அவருக்கு ஃபோன் பண்ணேன்.
ம். ம். இதயம் இது. ம்.
மதுரையில் அருப்புக்கோட்டையில் இருக்காப்புல ஒரு ஆர்டிஸ்ட் ராதாகிருஷ்ணன் சொல்லி நல்ல குரல் வளம் முக்கிய ஆள்.
ம். ம். ம்.
அவங்க கூட வாய்க்கும் போது இதை பாடும்போது சொல்வேன், அந்த அசைங்கிறது ஓரசை ஈரசை அப்படிங்கிறது டென்த்து ப்ளஸ் டூ படிக்கும்போது ப திருக்குறளை சீர்திருப்பாங்க.
ம்.
திருக்குறளை சீர்திருத்தாங்கன்னா அது அது தெரிஞ்சால் போதும்.
ம்.
ஒரு ஒரு இப்போ உதாரணத்துக்கு நாலு காசு சேர்க்கணும், நாலு காசு சேர்க்கணுன்ட்டு ஒரு ஒரு வரி இருக்கும்.
ம். ம்.
நாலு காசு சேர்க்கணும், மூணு வார்த்தை.
ம். ம்.
இந்த மூணு வார்த்தையை நாலு ரெண்டு ரெண்டாக சொல்லுவாங்க.
ம்.
காசு ரெண்டு சேர்க்கணும், அப்போ ரெண்டு நாலு ஆறு நாலு காசு சேர்க்கணும்.
சரி ம்
இப்படி கம்போஸ் கம்போஸ் எந்த ராகத்தில் கம்போஸ் பண்ணாலுமே இதை மூணு வார்த்தையை இந்த ஆறு அசை இதை ஒன்று இந்த நான் பிரிச்சது அசை ஆறு அசையை கம்போஸ் பண்ணி வச்சோம்னா எவ்வளோதான் இது ஒன்றாலும் அவ்வளோ இனிமையாக வராது.
ம் ம் ம்
இந்த யாப்பில் கண்ணப்படி இதை பிரித்தோம்னா எப்படி சேர்க்கணும்னா இதை நாலாக்கணும்.
ம் ம்
இப்போ நான் ஆறு அசையை சொன்ன பாருங்க, நாலு காசு சேர்க்கணும் அப்படின்னு. இதை நாலாக்கணும்னா நான் லுக்கா சுசே கணு, நான் லுக்கா சுசே கணு.
ஓஹோ ஆ சூப்பர்.
இது எப்படி இருக்குது? அந்த தாளத்துக்கு கரெக்டாக போதும்.
<laughs>
பாலும் பழமும் அப்படின்னு பாலும் பழமும் கைகள் இந்த முதல்ல பல்லவியில் தான் பாலும் பழமும் வரும்.
ஆ
ரெண்டு வார்த்தைக்கு நாலு வருதா?
ஆமா.
இதை பின்னாடி உள்ள சரண் பாலும் பழமும் பாலும் பழமும் அப்படி போயிடும்.
ஓ
அப்படி பாடினா தான் இன்பமாக இருக்கும், கேட்கவும் ஆசையாக இருக்கும்.
ஆ கரெக்டு.
அந்த அந்த தவறு நிறைய பேர் பண்ணுவாங்க.
ஆ
ஈரசியாக இருக்கிறது ஓரசின்னு சொன்னாங்கன்னா அது ஓடுற ஓடுறவனை காலில் த தடுக்கி விட்டவனை கீழே விழுந்துவார்ல, அது மாதிரி இருக்கும்.
ஆ ம்.
ஆனால் கேட்குறவங்களுக்கு தாளம் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். அப்போ என்னை மாதிரி கூட்டாளுக்கு அந்த அசை தவறு.